ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், பிதாகாரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானின் நகர்வு, பெயர்ச்சின்னு சொல்லலாம், நகர்வுன்னு சொல்லலாம். ஆனால் ஆக்சுவலாக சூரிய பகவான் நகரலை, பெயர்ச்சி அடையலை. சூரிய பகவான் ஒரே இடத்துல தான் இருக்கார். பூமி தன்னைத்தானே சுழலும் போது அந்த நிகழ்வு நடக்கிறது. ஸோ நம்ம எல்லாம் பூமியில் இருக்கோம், சூரியனில் இல்லை. ஸோ இந்த பூமாதேவி இதில் இருக்கும்போது இந்த சூரிய பகவானின் கிரணங்கள் எந்தெந்த இதில் அப்படியே மாறுது அப்படிங்கும்போது, இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கடகராசியில் இருந்து இப்போ சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். சிம்ம ராசி அப்படிங்கும்போது அவரோட ஆட்சி பீடம். எப்போவுமே பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒவ்வொரு வீடு தான், மற்ற கிரகங்களுக்கு தான் ரெண்டு ரெண்டு வீடு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தன்னோட ஆட்சி பலம் மிக்க சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். பெரிய விஷயம். இந்த ஆவணி மாதம் சாதாரணமாகவே ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். என்னென்னா வெயிலும் அவ்வளோ இருக்காது, மழையும் இருக்காது, குளிரும் இருக்காது, எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். அது பெரிய விஷயம். ஆக இந்த சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அற்புதமாக ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன டிராபேக் என்ன அப்படின்னா, கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை ஸ்ட்ரைட்டாக அந்த சிம்மராசியை தான் பார்க்குறார். இது ஒரு பெரிய கதையே இருக்குது. அது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன், அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும் எப்படின்னா, ஏன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒவ்வொரு வீடுகள், மற்ற கிரகங்களுக்கு ஐந்து வீடுகள், ஒவ்வொன்றுக்கும் ஐந்து கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடுகள், ராகு கேதுக்கு ஏன் வீடு இல்லை அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும், எல்லாருக்கும் ஈஸியாக புரியும். இப்போ இந்த சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருந்தாலும் தன்னுடைய புதல்வனான சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுறார். சனியின் பார்வை எப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா சனி அப்படின்னாலே பயம் வந்துடும். மற்ற எந்த கிரகம்னு சொன்னாலும் அவ்வளோவா எடுத்துக்கிறது இல்லை. குருங்கும்போது மட்டும் எல்லாருக்கும் என்னென்னா தனக்காரகன், பணம் எப்போ வரும் அப்படின்னு. ராகு கேதுன்னா கொஞ்சம் பயம் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார் சிம்ம ராசி. பெரிய அளவில் மக்களுக்கு பாதகம் இருக்காது, ஆனால் உலக அளவில் பெரிய பாதகங்கள் இருக்குது. இப்போவே அந்த ஒரு பதிவும் உங்களுக்கு தரேன், உலகத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் இருக்குன்னு. அந்த வகையில் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆக்சுவலாக சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகும் பகை அவ்வளோவா கிடையாது. அதே சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் பகை. பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். அவருடைய நட்சத்திரத்திலே அவர் டிராவல் பண்ண போகிறார். அதான் சொந்த வண்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வண்டியில் அவர் டிராவல் பண்ண போகிறார். இந்த வகையில் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உலக அளவில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் சில பேருக்கு அதி நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு பதிவையும் அந்தந்த ராசிக்காரர்கள் அனுபவித்து பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அடுத்தபடியாக கடைசியில் பரிகாரம் பற்றியும் சொல்லுவோம். அந்த பரிகாரம் நீங்கள் பண்ண பண்ண ஒரு நல்லதும் நடக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நாங்கள் நிறைய உங்களுக்கு பதிவுகளை போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம், போடுவோம். ஆன்மீக விஷயங்கள் நிறைய சொல்ல போகிறோம். இப்போ தினப்பலன்களில் பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் வரிசையாக சொல்ல போகிறேன். அதில் உங்களுக்கு நிறைய தெளிவுகள் கிடைக்கும். ஒவ்வொரு அன்பர்கள் கேட்குறீங்க, தாராளமாக உங்களோட ஆன்மீக சந்தேகங்களை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அந்த வகையில் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறதை இப்போ தெரிஞ்சுப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா விரையாதிபதி. செலவு வைக்கிறதுக்காகவே உங்களை பிறக்க வச்சிருக்கார். ஏன்னா ஆத்மகாரகனும் இவர் தான். ஆக இந்த விரையாதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக லாபஸ்தானத்தில் உட்காந்துருந்தார். தாயாரோட ஸ்தானம் கடகராசி உங்களுக்கு லாபம், லாபத்தை கொடுத்துருந்தார். தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் எல்லாத்துலேயும் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துட்டே இருந்தார். ஜென்மராசியில் கேது, ஏழாம் இடத்துல ராகு, அதை விட்டு தள்ளுங்க. ஏன்னா அந்த கேதுவை வந்து குரு தன்னோட ஐந்தாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். அதனால் கொஞ்சம் உங்களுக்கு இது. ஆனால் ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துன்னு தான் இருக்கார். வாழ்க்கை துணை மூலமாக இல்லை வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் ஒன்பதாம் இடத்துல குரு.
நிறைய ஃபேவர் பண்ணிட்டு இருக்காரா? இல்லைன்னு சொல்லவே முடியாது. இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒன்று என்ன ஏமாத்துறீங்கன்னு இல்லை, உங்களை ஏமாற்றிக்கிறீங்க. கண்டிப்பாக கொடுத்துட்டுருக்காரு. கொடுத்து நீங்கள் அனுபவிக்கலை அப்படின்னா உங்கள் மேலே மிஸ்டேக். ஏன்னா இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டு விட்டீர்கள்னு அர்த்தம். எப்போவுமே வாய்ப்பு கிடைக்கிறத பிடிச்சிக்கணும். இப்போ எவ்வளவோ ஆக்ட் நடிகர்கள் இருக்காங்க. சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ரஜினிகாந்த், கமலஹாசன், சரத்குமார், இப்படி ஏகப்பட்ட கார்த்திக், நிறைய பழைய நடிகர்கள், இப்போ புது நடிகர்கள். இப்போ வரவங்களெல்லாம் விட்டுருங்க, ஏன்னா ஓரளவுக்கு வியாபாரம் ஆறுது. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா இந்த சூப்பர் டூப்பர் நடிகர்கள் நடித்த படமே வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு. கமலஹாசன் சார் நடித்த படமெல்லாம் நிறைய ஃபெயிலியர், ரஜினிகாந்த் நடித்த படமும் போயிருக்கு, சிவாஜி கணேசன் சொல்லவே வேண்டாம், நிறைய படம் ஃபெயிலியர், எம்ஜிஆர் படமும் முன்னாடி இருந்ததெல்லாம் நிறைய ஓரளவுக்கு ஃபெயிலியர். அதுக்காக அவங்க நடிக்காமல் இருந்தாங்களா? இல்லை, அப்போவும் கேர் எடுத்து தான் நடத்த நடித்தாங்க. ஒவ்வொரு படத்துலேயும் கேர் எடுத்து தான் நடித்தாங்க. ஆனால் அந்த சில படங்கள் சில நேரங்களில் சில இதை பண்ணுறது. அந்த வகையில் உங்களுக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு ஒரு ஃபேவரை கொடுக்குறார், வாய்ப்பை பிடிச்சிக்கணும். இப்போ அவங்க இந்த நடிகர்கள்லாம் நிறையா படம் அவுட் ஆகிடுது அப்படின்ட்டு நடிக்காமல் இருந்தாங்க, கிடைச்ச வாய்ப்பெல்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க. அதனால தான் ஒரு பெரிய லெவலில் அவங்க வந்தாங்க. அந்த மாதிரி தான் நீங்களும் வரணுங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவு சொல்கிறேன். சரியா? நிறைய கிடைக்கிற வாய்ப்பை உபயோகப்படுத்திக்கங்க கன்னிராசி அன்பர்கள், சூப்பராக வரும். ஏன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் புதன், அவங்களுக்கு எப்போவுமே அவங்களோட சந்தோஷம் முக்கியம்னு நினைக்கிறீங்க, அது ஓகே. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல குரு, வாழ்க்கை துணை வழியில் நீங்கள் கவனம் கொடுக்க மாட்டீங்க, நீங்கள் கொடுக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு அன்ஃபேவரபிளோ அதெல்லாம் நீங்கள் ஃபேவரபிளாக மாற்றிக்கணும். அப்போ அந்த குரு பகவான் ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால அந்த வாழ்க்கை துணையை நீங்கள் நல்லபடியாக கவனிக்கணும், நல்லது நடக்கும், குடும்பத்துலேயும் நல்லது நடக்கும். சரி, இந்த லாபஸ்தானத்தில் இருந்த குரு லாபஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்தார். இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு இந்த விரையாதிபதி விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துக்கே வரப்போகிறார். இப்போ சுப செலவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் குறையும், சுப செலவுகள் அதிகமாகும். சில பேருக்கு இந்த குழந்தைகளோட கல்வி செலவுகள், என்ன இந்த குழந்தைகளை வெளிநாட்டுக்கு போய் அனுப்பி படிக்க வைக்கிறது, உத்தியோகம் பார்க்க வைக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த மாதிரி செலவுகள் உங்களுக்கு வரும். சில பேருக்கு எதிர்பாராத ஆன்மீக டூர் கிடைக்கும், அதுவே உங்களுக்கு செலவு தான், ஆனால் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்கள், வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். சில பேருக்கு இடமாற்றம், சாதாரணமாக இந்த கன்னிராசி என்பவர்கள் ரொம்ப நாளாக வீடு மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் கிடைக்கும், ஊர் மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த பிற மொழி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, பிற மதத்தவர்கள், பிற மொழி பேசுகிறவங்க, அவங்க மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும்.
பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த செலவுகளில். ஏன்னா நிறைய பேருக்கு காசு நிறையா வரும்போது கண்ணாபின்னான்னு செலவு பண்ணணும்னு ஒரு எண்ணம் வரும். அது இயற்கை. யாருக்குமே பணம் நிறையா வருது அப்படிங்கும்போது அதை வாங்கினா என்ன, இதை வாங்கினா என்ன அப்படின்னு இந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். இது தேவையா, அனாவசியமா, அவசியமா? முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் ரொம்ப அற்புதம். ஏன் அப்படின்னா இரண்டு ஒன்பது தனவரவு சுக்கிரனால தான் கிடைக்கிறது. இந்த சந்தோஷமும் உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய பாத்தியதையும் இந்த பாக்கிய பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் தான் கொடுத்துட்டுருக்காரு. அந்த வகையில் அவரோட பூரம் நட்சத்திர காலில் இவர் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் சில பேருக்கு எதிர்பாராத, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எதிர்பாராத ஒரு சுப செலவு வந்து சேரும். நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்க. அது எப்படி வரும்? இப்போ கல்யாணத்துக்கு நீங்கள் யோசித்து கல்யாணத்துக்கு ஓரளவுக்கு சேர்த்து வச்சுருப்பீங்க. ஆனால் திடீர்னு ஒரு நல்ல ஒரு வரன் அமையும் உங்களுக்கு, உங்கள் பையனுக்கோ இல்லை உங்கள் பொண்ணுக்கோ. அப்போ உங்களுக்கு என்ன தோணும், இந்த வரனை விட்டுற வேண்டாம் அப்படின்னு. ஆனால் கூடுதல் செலவாகும் போல் இருக்கே, கவலைப்பட மாட்டீங்க. அதுதான் இந்த எதிர்பாராத சுப செலவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விரையாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவானே ட்ராவல் பண்ண போகிறார். சொந்த வண்டியில் வரப்போகிறார். சொந்த வண்டியில் அவர் ட்ராவல் பண்ணுறார், வந்துட்டு இருக்கார் உங்களை பார்த்து. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அனைத்து செலவுகளையும் நல்ல செலவுகளாக நீங்கள் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த நாலு நாட்களும் பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. இது என் கையில் இல்லை, உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த செலவுகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி முக்கியமான செலவுகளை நீங்கள் கொண்டு வந்து செலவு பண்ணிக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல வாழ்க்கை துணை வழி இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு உட்காந்துட்டு குழப்பத்தை கொடுத்துட்டுருக்காரு குடும்பத்தில். யார்? வாழ்க்கை துணை மூலமாக. அப்போ அவங்களுக்காக சில செலவுகளை பண்ணுங்க. அப்போ அவங்க கொஞ்சம் உங்களுக்கு ஃபேவராக இருப்பாங்க, சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ செலவுகளை நீங்கள் டிவைட் பண்ணிக்கோங்க, நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய வழிபாடு தான், வேறு வழியே கிடையாது. ஏன்னா சூரியனை வழிபாடு பண்ண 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 உங்களோட விரயங்கள் குறையும். ஏன்னா அவர் தான் விரயாதிபதி. சரி, இந்த பையனுக்கு எதுக்குப்பா அனாவசியமாக செலவு வைக்கணும், விடுப்போ அப்படி பேர்.
ஏன்னா எப்போவுமே தந்தையார் வந்து அனுசரித்து போகிறவர் தான். எது வரைக்கும் எப்போலேருந்து அனுசரிச்சுப்பார் தெரியுமா? நீங்கள் படித்து உத்தியோகத்துக்கு போகிற வரைக்கும் உங்களை அனுசரிச்சுப்பார். அதுக்கப்புறம் உங்களை கொஞ்சம் கண்காணிச்சுட்டே இருப்பார். நல்லா கவனிங்க, படிக்கும்போது உங்களை மிரட்டுவார், அடிப்பார். ஏன்? நீங்கள் நல் வழியில் வரணும். ஏன்னா நம்மளோட மனசு அலபாஞ்சுன்னு இருக்கும். சின்ன வயசு, ஒன்றுமே தெரியாது. நெருப்பு சுடும்னு தொட்டு பார்த்தா தான் தெரியும். தொட்டதுக்கப்புறம் தான் ஐயோ நெருப்பு சுடுதுன்னு. அப்போ அந்த சூரிய பகவான் அப்படியே கொண்டு வருவார். அப்போ உங்களுக்கு சில அனுபவங்களை கொடுப்பார் அந்த தந்தையார் ஸ்தானத்தில். ஸோ செலவுகளை கொஞ்சம் குறைப்பார். சரி, நம்ம பையனை செலவு பண்ண வைக்கணும். ஸோ நீங்கள் சூரிய வழிபாடு தினந்தோறும் பண்ணுங்க. பண்ண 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 உங்களுக்கு இந்த சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய விரையாதிபதி சுப செலவுகளாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.